கஷ்டப்பட்டவர்களுக்கு குழாய் கிணறும் தேவைதான், சாப்பாடும் தேவைதான், உறைவிடமும் தேவைதான், எல்லாம் தேவை, இல்லை என்ற இல்லை. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் ஒரு பெண்ணுக்கு தேவையா, ஆண் இல்லாத குடும்பமா, ஒரு பெண்ணை அனுப்புங்கள். அவர்கள் மூலமாக ஒலிநாடாவின் ஊடாக எடுத்து அவர்களை நேரடியாக காட்டாமல் ஒரு பொதுவாக ஊழல் செய்யாத ஒருவரை அழைத்து அவர் ஊடாக அந்த உதவியை செய்யுங்கள். டெக்னாலஜி வந்த இந்த தருணத்திலே உங்களுக்கு தெரியும், அந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து யார் யார் எந்த எளியவர்கள் என்ன செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இவர் செய்வதை அவர் கொச்சைப்படுத்துவது, அவர் செய்வதை இவர் கொச்சைப்படுத்துவது, அவருக்கு அவரிடத்தில் உதவி பெற்றவர்களை கெட்டவர்கள் என்று சித்தரிப்பது, அவர்களை வேசைகள் என்பது. சிலர் உதவி செய்கின்ற என்ற போர்வையிலே சில பெண்களையும் இளம் பிள்ளைகளையும் குமர் பிள்ளைகளையும் வீடியோ எடுத்து பகிரங்கத்துக்கு கொண்டு வந்து பலரிடம் உதவி கேட்கிறார்கள். அதிலே உதவி செய்ய பலர் முன்வருகிறார்கள். சிலர் அந்த பெண்களோடும் அந்த குடும்பத்தோடும் உறவாடுவதற்கும் தவறாக உபயோகிப்பதற்காகவும் தொடர்பு கொண்டு உதவி செய்ய முனைகிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, இந்த செய்தியை நாங்கள் ஒளிபரப்புவதன் காரணம், இலங்கையில இருக்கின்ற வறுமை கோட்டில் கீழ் இருக்கின்ற அந்த வறியவர்கள், தேவைகள் ஏற்படுகின்றவர்கள், அது உணவு தேவையாக இருக்கட்டும், உறைவிட தேவையாக இருக்கட்டும், உடை தேவையாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய வாழ்க்கை தேவையாக இருக்கட்டும், இப்படி பல தேவைகள் எங்களுடைய மக்களுக்கு இலங்கையிலே இருக்கின்றவர்களுக்கு, அதுவரும் 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு அதிகமாக போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் முன்னாள் போராளி, இந்நாள் போராளி, முன்னாள் புளொட், முன்னாள் EPRLF, முன்னாள் EPDP, இந்நாள் இப்படி இல்லாமல் இலங்கையிலே குறிப்பாக தமிழ் பகுதியிலே போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியிலே பல தேவைகள் ஏற்பட்டு கொண்டு, அதாவது தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற பல குடும்பங்கள், தனி குடும்பங்கள், ஆலயங்கள், பொது நிறுவனங்கள் என்று பலர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். பாராட்டக்கூடிய விடயம். அதுவும் தங்களை முகம் காட்டாமல் சில ஊடகங்களும், Lanka4 ஊடகம் கூட பல உதவி திட்டங்களை செய்திருக்கிறது. மனநோயாளிகளுக்கான உதவி திட்டங்கள், உலர் உணவு திட்டங்கள், இப்படி பல உதவி திட்டங்களை செய்திருக்கிறது, செய்தும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே வேறும் சில பெரிய சிறிய ஊடகங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சில உதாரணத்துக்கு கூறுவதாக இருந்தால், சுவிட்சர்லாந்திலே இருந்து இயங்குகின்ற ஒரு உதயன் என்பவர், மற்றும் சீரடி சாய்பாபா ஒரு வவுனியாவிலே ஒரு மன்றத்தை வைத்து நடத்துபவர்கள், இப்படி பலர் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஞானலிங்கேஸ்வரர் ஆலயம் பேர்ன், குறிப்பாக நாங்கள் அதிகமாக கூறுவதாக இருந்தால் சுவிட்சர்லாந்திலே சூரிச்சிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற சிவன் கோவில், இப்படி பலர் பலர் சேவைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இடையில் சில நச்சு செடிகளும் முளைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நச்சு செடிகள் என்ன செய்கிறார்கள்? சிலர் உதவி செய்கின்ற என்ற போர்வையிலே சில பெண்களையும் இளம் பிள்ளைகளையும் குமர் பிள்ளைகளையும் இளம் பெண்களையும் வீடியோ எடுத்து பகிரங்கத்துக்கு கொண்டு வந்து பலரிடம் உதவி கேட்கிறார்கள். அதிலே உதவி செய்ய பலர் முன்வருகிறார்கள். சிலர் அந்த பெண்களோடும் அந்த குடும்பத்தோடும் உறவாடுவதற்கும் தவறாக உபயோகிப்பதற்காகவும் தொடர்பு கொண்டு உதவி செய்ய முனைகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அண்மை காலங்களாக 2, 3 என்று கூறுவதை விட பல உதவி நிறுவனங்களுக்கிடையே அடிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் உதவி செய்கின்றோம், நாங்கள் பொது தொண்டு நிறுவனம் வைத்திருக்கின்றோம் என்று டிக்டாக் தளத்திலே மீடியா செய்பவர்கள், உதவி செய்பவர்கள் தங்களை தாங்கள் மாத்திரமல்ல பிறர் செய்கின்ற உதவிகளை கொச்சைப்படுத்தியும், இவர் செய்வதை அவர் கொச்சைப்படுத்துவது, அவர் செய்வதை இவர் கொச்சைப்படுத்துவது, அவரிடத்தில் உதவி பெற்றவர்களை கெட்டவர்கள் என்று சித்தரிப்பது, அவர்களை வேசைகள் என்பது, அவர்களை அவர் அந்த உதவி பெற்றுக் கொடுப்பவர் அந்த குடும்பத்தை வைத்திருக்கிறார், இன்லீகலாக பயன்படுத்துகிறார் என்பது, இப்படி இந்த டிக்டாக் தளங்களிலே, யூடியூப்பில் கூட இல்லை, ஃபேஸ்புக்கில் கூட இல்லை, இணையதளங்களிலே ஓரளவு பிரபல்யமான ஊடகங்களும் இல்லை. இவர்கள் வெறும் டிக்டாக் தளத்திலே தங்களுடைய பிழைப்பு வாதத்தை நடாத்துவதற்காகவும் இந்த உதவி தொண்டு நிறுவனத்துக்கு உதவி செய்கின்ற இடையிலே நிற்கின்ற மக்களிடத்திலே வருகின்ற ஒரு கொமிஷனுக்குமாக இவர்கள் எடுத்து பெண்களையும் இளம் பெண்களையும் குமர் பிள்ளைகளையும் அந்த பிள்ளைகளை வேறு விதமாக சித்தரித்து அவர்களை வீடியோ போடுவதன் ஊடாக, அதுவும் ஒரு பொறுப்புணர்வு அற்று வீடியோ போடுவதன் ஊடாக அவர்கள் வெளியிலே சித்தரிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது AI technology வந்த இந்த தருணத்திலே உங்களுக்கு தெரியும், அந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் எடுத்து யார் யார் எந்த எளியவர்கள் என்ன செய்வார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த உதவி செய்கின்றோம் என்று கூறுகின்றவர்களுக்கு எதிராக நிற்கின்ற கூட்டம் அவர்களும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவரை இழிவுபடுத்துவது என்று நினைத்து அந்த குடும்பத்தை, அந்த குடும்பங்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே வழியிலே உங்களுக்கு தெரியும், ஒரு சிலர், அதாவது உதாரணத்துக்கு கிருஷ்ணா என்பவர் ஒரு இடத்தில் போய் உதவி செய்து அவர் மாட்டுப்பட்டு பிரச்சனைப்பட்டு மக்களால் தூக்கி எறியப்பட்டு, அதாவது அவர் உதவி செய்கிறாரா இல்லையா, உதவி யாரிடத்தில் பெற்று செய்கிறார், அவர் எடுத்துக்கொள்கிறாரா இல்லையா, அவரிடத்தில் யார் உதவி செய்கிறார், நன்மை தீமை, அவருடைய அதாவது அவருடைய உண்மை பொய், அதற்குள் நாங்கள் வரவில்லை. நாங்கள் கூறுவது, உங்களுக்கு உதவி செய்ய விருப்பமா? ஒரு குடும்பம் குமர் பிள்ளையோடு கஷ்டப்படுகிறார்களா? அவர்களிடத்தில் ஒரு பெண்ணை அனுப்புங்கள். அதாவது ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய வேண்டுமா, பெண்ணை அனுப்புங்கள். உங்களிடத்தில் பெண் இல்லையா, பெண் உள்ளவர் இல்லையா, அவரை அனுப்பி அங்கே இளம் பெண்களையோ இளம் குடும்ப பெண்களையோ அல்லது குமர் பிள்ளைகளையோ அதை இருப்பதை கூட நீங்கள் காட்ட தேவையில்லை. இங்கே 5 பிள்ளைகள், 5 பிள்ளைகள் என்று கூறுங்கள். 5 பிள்ளைகள் இருக்கிறார்கள், வாழ்க்கை தேவை இருக்கிறது. அந்த ஆணையோ அல்லது வயோதிபரையோ அல்லது பக்கத்து வீட்டுக்காரனையோ அழைத்து வீடியோ எடுத்து போடுங்கள். போட்டு இவர்களுக்கு தேவை ஏற்படுகிறது, இவர்களுக்கு தான் தேவை என்பதை கூறுங்கள். எதற்காக அந்த குமர் பிள்ளைகளையோ அல்லது அந்த குடும்ப பெண்களையோ வீடியோ போட்டு ஒரு அக்கறை இல்லாமல் ஒரு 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 பொறுப்புணர்வு இல்லாமல் செய்கிறீர்கள்? அதை எதிர்ப்பாக உங்களுடைய எதிர்ப்பாளர்கள் எடுத்து அதை போட்டு அவர்களை ஒரு விபச்சாரியாக சித்தரிக்கிறார்கள். இப்படி பல வீடியோக்கள் டிக்டாக் தளத்திலே போய் கொண்டிருக்கிறது. இதை எதற்காக நீங்கள் போடுகிறீர்கள்? எதிர்த்து போடுபவரும் அதனை முன்கொண்டு காட்டுபவரும் நிச்சயமாக அதிலே டிக்டாக்கிலே வரும் வருமானத்தை பிச்சு எடுப்பதற்காக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். கஷ்டப்பட்டவர்களுக்கு குழாய் கிணறும் தேவைதான், சாப்பாடும் தேவைதான், உறைவிடமும் தேவைதான், எல்லாம் தேவை, இல்லை என்ற இல்லை. அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் ஒரு பெண்ணுக்கு தேவையா, ஆண் இல்லாத குடும்பமா, ஒரு பெண்ணை அனுப்புங்கள். அவர்கள் மூலமாக ஒலிநாடாவினூடாக எடுத்து அவர்களை நேரடியாக காட்டாமல் ஒரு பொதுவாக ஊழல் செய்யாத ஒருவரை அழைத்து அவர் ஊடாக அந்த உதவியை செய்யுங்கள். செய்து அவர்களையும் காப்பாற்றி உங்களுக்கும் வீடியோ ஆகிறது டிக்டாக் தளத்துக்கு. ஆனால் பொறுப்புணர்வு இல்லாமல் குமர் பிள்ளைகளையோ இளங்குடும்பத்தினரையோ நீங்கள் எடுத்து போடுவதனால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யவில்லை, உபத்திரவம் செய்கிறீர்கள். கஷ்டம் துன்பம் நிலைமையில் எத்தனையோ குடும்பங்கள் தங்களையே இழந்து நிற்கின்ற நிற்கதை மறைக்கப்பட்ட உண்மையாக பல இடங்களிலே இருக்கின்றது. பலர் வெளிநாடுகளிலே இருந்து உதவி செய்கின்றோம் என்கின்ற போர்வையில் பல தனிநபர்கள், பல தொண்டு நிறுவனம் என்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற சில தொண்டு நிறுவனத்தினுடைய உரிமையாளர்கள் எப்படி இலங்கையிலே இருக்கின்ற வறுமையாக இருக்கின்ற பெண்களையும் பிள்ளைகளையும் உபயோகிக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அவர்கள் ஊடாக அவர்களிடத்தில் போய் கேட்டால் தெரியும். இதனை குறைப்பதற்கும் நிறுத்துவதற்கும் Lanka4 ஊடகம் இந்த செய்தியை ஒரு விழிப்புணர்வு செய்தியாக ஒளிபரப்புகிறது. தயவு செய்து உங்களுக்கு சேவைகள் இருக்கிறதா? தயவு செய்து நீங்கள் இளம் பிள்ளைகளா அல்லது இளம் பெண்களா, குளம் குடும்ப பெண்களா, நீங்கள் முன்னே வராதீர்கள். உங்களுக்கு தெரிந்த ஆணையோ அல்லது வயோதிபர் உங்கள் அம்மாவோ மாமியோ அவர்களை விட்டு அவர்கள் ஊடாக உங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிலே எத்தனை குமர் பிள்ளைகள் இருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள், யார் விவாகரத்தாகி இருக்கிறார்கள், யார் கணவனை இழந்திருக்கிறார்கள் என்பதை வெளி உலகத்துக்கு நீங்கள் காட்டாதீர்கள். காட்டினீர்களாக இருந்தால் உங்கள் வீட்டை வேறு விதமாக மாற்றுவதற்கு வெளிநாட்டிலே இருப்பவர்களும் வெளிநாட்டிலே இருந்து உங்கே வந்து சீர்கேடு செய்பவர்களும் முதலாளி என்ற போர்வையிலே வேலை வாய்ப்பு கொடுப்பவர்களும் பொது தொண்டு நிறுவனம் என்ற பெயரிலே உதவி செய்பவர்களும் எல்லோரையும் நாங்கள் கூறவில்லை. சில காடைகள், சில அநாகரிகமானவர்கள் அரியண்டங்கள் இருப்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் உங்களுடைய பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உதவியையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு இந்த உதவியை நீங்கள் பெற வேண்டாம் என்று நாங்கள் கூறவில்லை, பெற்றுக்கொள்ளுங்கள். அதன் வழியே போய் அதனூடாக அப்படி பெறுங்கள். ஆனால் தொண்டு செய்கின்றவர் இல்லை, நீங்கள் தான் முகத்தை காட்ட வேண்டும், உங்களை பிள்ளையை தான் காட்ட வேண்டும் என்றால் நீங்கள் அதை ஒலி ஒளி நாடாவாக எடுத்து எங்களுக்கு அனுப்புங்கள். யார் என்பதை நாங்கள் தோலுரித்து காட்டுகிறோம். தயவு செய்து உங்களையோ உங்களுடைய பிள்ளைகளையோ தெருவுக்கு கொண்டு வந்து அந்த பிள்ளைகளுடைய வருங்காலத்தையோ உங்களுடைய வருங்காலத்தையோ அழித்து விட வேண்டாம் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. நன்றி, வணக்கம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.